எல்லாருக்கும் வணக்கம். ஒரு 4 வருஷமா வந்து இங்கே முருகன் கோயில் எல்லாரும், சண்முக கோயிலுக்கு எல்லாருக்கும் வரணும்னு நான் வேண்டிக்கிட்டேன் கடவுள்கிட்ட. ஒரு 10 வருஷத்துக்கு பின்னாடி 2 முருகன் கோயில் நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் 4 வருஷத்துலேருந்து இங்கே வந்துட்டு தரிசனம் பண்ண ரொம்ப ஆசையாக இருந்தது. ஃபைனலாக போயிட்டு ஒரு 4 வருஷமாக அது ஒரு டிசைர் இப்போ குட் ஃபுல்ஃபில். இதுக்கு நான் ரொம்ப எல்லாருக்கும் கடவுள் சுப்பிரமணிய முருகனுக்கு நான் உண்மையாக நான் கும்பிட்டு நான் conveying my gratitude for God, Subramanian. I'm grateful to it. இந்த திருச்செந்தூர் இது 2வது டெம்பிள், இது இன்னொரு 4 இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு தேசத்துக்கு நல்லது நடக்கட்டும், எல்லாம் நல்லது நடக்கட்டும்.
சனாதன யாத்திரை சொல்றாங்களே, அது எப்படி சார்?
இல்லை இல்லை, இது அந்த மாதிரி இல்லை, அரசாங்கத்துக்காக நான் பண்ணுறதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு தெரியுமில்ல, ஒரு 25 வருஷமாக நான் இந்த ப்ளே பண்ணிட்டே இருந்தேன். இது முதல் வாட்டி இல்லை. இதுக்கு முன்னாடி நான் இந்த நிறைய தமிழ்நாடுல இருக்கிற கோவிலெல்லாம் சுற்றிட்டேன் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு பின்னாடி. ஸோ பொலிட்டிக்கல்ஸ் வந்த அப்புறம் நான் எனக்கு கொஞ்சம் வரதுக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. அது ஃபைனலாக இது கடவுள் கொடுக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நான் அது மேலே இதுமே
தமிழ்நாடு திராவிட மாடல் வந்து தேசிய அளவுல கொண்டு போகணும்னு சொல்லி
எல்லாருக்கும் ரைட் இருக்கு சார். எது என்ன யாரு பண்ணணும்னு எல்லாம் சுத்தமாக கண்டிப்பாக பண்ணணும். லீடர்ஷிப்போட ஸ்ட்ரென்த்
சார், விஜயோட அரசியல் துணை எப்படி இருக்கும் பாக்குறீங்க?
அது நான் அவருக்கு நல்ல விஷயம் சொல்லிட்டேன். அவருக்கு கிட்டலாம் நான் நல்ல விஷயம் சொல்லிட்டேன். அவருக்கு ஆப்வியஸாக இருக்கு. நாட்டுக்கு எத்தனை நாயகர் வந்தாலும் சரி, நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லதாக நடக்கணும். யார் வந்தாலும் சரி, யார் நல்லது நடக்கிறதுக்கு நல்லா பண்ணுறதுக்கு யார் வந்தாலும் சரி, அது நான் எனக்கு சந்தோஷம். கண்டிப்பாக நான் அவருக்கு பெஸ்ட் விஷயம்.